ஒரு குடும்பம் ஐம்பத்தி எட்டு லட்சத்தி இருபத்தாறாயிரம் கோடி வச்சுக்கிட்டு ரகசியமா இந்த உலகத்தை ஆட்சி செஞ்சிட்டு இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இந்த வீடியோ பல ஆச்சரியமான உண்மைகளை சொல்ல போகுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எயிட்டீன் தேர்ட்டி செவன்ல அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய நிதி நெருக்கடி ஏற்பட்டுச்சு. இதை தான் the panic of eighteen thirty செவன்னு சொல்லுவாங்க. ரியல் எஸ்டேட் பயங்கரமாக குறைஞ்சிச்சு. காட்டன் விலை மொத்தமாக சரிந்தது. பணவீக்கம் உச்சத்தை தொட்டுச்சு. எந்த பேங்க்லையுமே காசு இல்லை. இதனால யாருக்குமே வேலையும் கிடைக்கல, வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளமும் கொடுக்கல. அமெரிக்காவுக்கு இது ஒரு பெரிய பாடமாக இருந்துச்சு. பட் ஒரு ஸ்வீடிஷ் கடற்படை அதிகாரிக்கு இதெல்லாம் ஒரு விஷயமாவே இல்லை. இவரோட பெயர் தான் Andre Oscar Wallenberg. Eighteen thirty செவன்ல ஆண்ட்ரே ஸ்வீடிஷ் ராணுவத்தோட கடற்படை அதிகாரியா இருந்தாரு. அமெரிக்காவோட நிதி நெருக்கடியை நல்லா கவனிச்ச ஆண்ட்ரேக்கு அமெரிக்காவோட வங்கிகள் தான் இதுக்கு காரணம்னு தெரிய வந்துச்சு. அந்த காலத்துல ஸ்வீடிஷ் வங்கிகளுக்கு சுத்தமா ஃபேமே கிடையாது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பணத்தை அனுப்புறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துச்சு. ஸ்வீடிஷ் பேங்க் யாருக்குமே கடன் கொடுக்க மாட்டாங்க. பேங்க் அப்படின்றது அது ஒரு லாக்கரா மட்டும்தான் அந்த காலத்துல வேலை செஞ்சிருக்கு. அந்த டைம்ல ஸ்வீடன்ல பல இண்டஸ்ட்ரியலைசேஷன் உருவானது. பல மல்டிநேஷனல் கம்பெனிஸும் புதுசா வந்தாங்க. டிரான்ஸ்போர்டேஷன் படிப்படியா முன்னேறிச்சு. ஸோ ஸ்வீடனோட பொருளாதாரத்துல முதன் முதலா அவங்க வளர்ச்சியை பார்த்தாங்க. ஸ்வீடிஷ் பேங்க்ஸ் கடன் கொடுக்கறதே இல்லை. இதனால இவங்களுக்கு வாய்ப்புகளும் அந்த அளவுக்கு தெரியல. பேங்க் வச்சு எந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு காமன் சென்ஸ் கூட அவங்களுக்கு கிடையாது. பேங்க் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமைப்பு. இந்த அமைப்பை சரியா பயன்படுத்துறதுனால தான் அமெரிக்கா இன்னைக்கு வர ஒரு சக்தி வாய்ந்த நாடா இருக்கு. பொதுவா பேங்க்ஸோட பவர் அதோட பிசினஸ் மாடலை பொறுத்து தான் இருக்கும். பேங்க்ஸ் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? பேங்க்ல நீங்க போடக்கூடிய பணத்தை எடுத்து பேங்க் மத்தவங்களுக்கு கடனா கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய தொகைக்கு வட்டி வசூலிப்பாங்க. அதுதான் பேங்கோட லாபம். இப்போ ஏ பி அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போம். ஏ நபர் அஞ்சு சதவீதம் இன்ட்ரெஸ்ட்க்கு ஆயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணிருக்காரு பேங்க்ல. அதான் அந்த பேங்க் பத்து சதவீத இன்ட்ரெஸ்ட்டுக்கு பிக்கு லோன் கொடுப்பாங்க. வரக்கூடிய பத்து சதவீத இன்ட்ரெஸ்ட்ல அஞ்சு சதவீத இன்ட்ரெஸ்ட்டை அப்படியே ஏக்கு கொடுத்துட்டு பேலன்ஸ் அஞ்சு சதவீத இன்ட்ரெஸ்ட்டை பேங்க் எடுத்துப்பாங்க. இங்க பேங்குக்கு அஞ்சு சதவீதம் லாபம். அது மட்டும் இல்ல, பேங்க்ஸ் நம்ம போடக்கூடிய டெபாசிட் காசை எடுத்து real estate, business, stock market இந்த மாதிரி எல்லாத்துலயுமே முதலீடு பண்ணுவாங்க. ஆனா அதுல இருந்து வரக்கூடிய லாபத்துல வெறும் அஞ்சு சதவீத இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான், அதாவது நம்ம டெபாசிட் பண்ணிருக்க பணத்தோட அஞ்சு சதவீத இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் நமக்கு தருவாங்க. பேலன்ஸ் மொத்த லாபமும் பேங்குக்கு தான். ஆனா அந்த காலத்துல ஸ்வீடிஷ் பேங்க்ல இந்த மாதிரியான ஒரு சேவை அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அது மட்டும் இல்ல, மக்களுக்கு டெபாசிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை தவிர வேற எந்த வழியுமே இல்லை. இதை தள்ளி ஒரு பேங்க் மூலமா நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்றத அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. ஆனா ஆண்ட்ரே புரிஞ்சுக்கிட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல ஸ்வீடனோட கேபிட்டலான ஸ்டாக்ஹோம்ல ஒரு பேங்கை ஓபன் பண்ணாரு. அதுக்கு ஸ்டாக்ஹோம் என்சில்டா பேங்க் அப்படின்ற பேரையும் வச்சாரு. நம்ம எஸ்சிபி அப்படின்னு சொல்லிக்கலாம். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பேங்க் ஸ்டார்ட் பண்றது அப்படின்றது ஒன்றும் கடினமான விஷயம் கிடையாது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்டுப்பாடு கேபிட்டலைசேஷன் காரணமா ஒரு சாதாரண மனுஷனால ஒரு பேங்கை திறக்கிறது முடியாத காரியம். ஆனா நைன்டீன் செஞ்சுரியோட ஸ்டார்டிங்லலாம் ஒரு பேங்க் ஓபன் பண்றது அப்படின்றது ஐஸ்கிரீம் கடை திறக்கிற மாதிரி ஈஸியா முடிஞ்சிரும். ஆண்ட்ரே அவரோட பேங்க்ல டெபாசிட் பண்ணக்கூடியவங்களுக்கு ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் தரதா சொல்லியிருந்தாரு. ஸ்வீடன்ல இது ஒரு புது கான்செப்டா இருந்துச்சு. மக்கள் ஆல்ரெடி பேங்க் லாக்கர்ல அவங்களோட பணத்தை வைக்கிறதுக்கு பழகி இருந்தாங்க. அதே நேரம் டெபாசிட் பண்ண காசுக்கு வட்டியும் கிடைக்கும் அப்படின்னா எவ்வளவு சந்தோஷமா வைப்பாங்க. இதனால பல பேர் அவங்களோட வாழ்நாள் முழுவதும் சேமிச்ச காசை எஸ்இபி பேங்க்ல டெபாசிட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இண்டஸ்ட்ரியலைசேஷன் வளர்ந்ததுக்கு அப்புறமா பல நிறுவனங்கள் எஸ்இபி பேங்க்ல லோன் வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆண்ட்ரே மக்கள் பணத்தை வச்சுக்கிட்டு அதிக இன்ட்ரெஸ்ட்டுக்கு தொழிலதிபர்களுக்கு கடன் கொடுத்தாரு. வெறும் சில ஆண்டுகள்லயே எஸ்இபி பேங்க்ஸோட பல பிரான்ச்சஸ் ஸ்வீடன்ல ஓபன் பண்ணப்பட்டது. ஸ்வீடன்ல இருந்த எல்லாருக்குமே இந்த எஸ்இபி பேங்க்ல ஏதோ ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே வந்துச்சு. ஸ்வீடன் நாட்டோட பொருளாதாரமும் எஸ்இபி பேங்கை மட்டும்தான் நம்பி இருந்துச்சு. ஆனா ஆண்ட்ரேக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் இது போதுமானது இல்லை. இதனால வேலன்பர்க் குடும்பம் railway, real estate, ports, industries, பத்திரிகைகள்னு பல ஸ்வீடன் நிறுவனங்கள்ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு அளவுக்கு மேல எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா வேலன்பர்க் குடும்பம் ஷேர் வைக்காத ஒரு நிறுவனம் கூட ஸ்வீடன்ல இல்ல. இதனால ஸ்வீடனோட கண்ட்ரோலும் கொஞ்சம் கொஞ்சமா இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துகிட்டே இருந்துச்சு. யூரோப் மற்றும் உலகமெங்கும் இந்த கட்டுப்பாடு பரவிக்கிட்டே இருந்துச்சு. இந்த குடும்பம் வச்சிருக்கக்கூடிய கண்ட்ரோலை பொறுத்து கொள்ளாத இந்த ஸ்வீடன் அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா ஒரு நிறுவனத்தோட பங்கை ஒரு பேங்க் நீண்ட காலம் வச்சிருக்க கூடாது, இது சட்டப்படி குற்றம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதனால வேலன்பர்க் குடும்பத்துக்கு மிகப்பெரிய பின்னணியா இருந்துச்சு. பட் அவங்க தான் ஒரு மாஸ்டர் ஆச்சே, புதுவித ஐடியாவை கொண்டு வந்தாங்க. வேலன்பர்க் எஸ்இபி கீழே ஏபி இன்வெஸ்டர் அப்படின்ற ஒரு புது இன்வெஸ்டிங் கம்பெனியை ஆரம்பிச்சு எஸ்இபி கீழே இருந்த மொத்த நிறுவனத்தோட ஷேரையும் ஏபி இன்வெஸ்டருக்கு மாத்திட்டாங்க. ஒரு பேங்க் தானே ரொம்ப காலம் ஷேரை வச்சிருக்க கூடாது, ஆனா ஒரு இன்வெஸ்டர் கம்பெனி வச்சிருக்கலாம்ல. செம மூவ் இது. சில ஆண்டுகள்லயே ஏபி இன்வெஸ்டர் மிகப்பெரிய அளவுல வளர்ந்துச்சு. அப்புறமா இரண்டாம் உலக போர் வேற வந்துச்சு. இதுல உலக நாடுகள் ரெண்டு குரூப்ஸா சண்டை போட்டாங்க. ஒரு குரூப்போட பேர் ஆலியஸ் குரூப். இதுல பிரிட்டன், அமெரிக்கா, சோவியத் யூனியன் மற்றும் பிரான்ஸ் இருந்துச்சு. செகண்ட் குரூப்ல ஆக்சிஸ் குரூப். இதுல ஜெர்மனி, இத்தாலி மற்றும் ஜப்பான் இருந்தாங்க. ரெண்டு குரூப்புமே வெளிப்படையா ஒரு பேச்சுவார்த்தை கூட இல்லாம மாறி மாறி சண்டை போட்டு இந்த பூமியவே ரத்த பூமியா மாத்துனாங்க. பல லட்சக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டாங்க. வேலன்பர்க் ஃபேமிலிக்கு இதுல எந்த குரூப்பை சப்போர்ட் பண்றதுனே புரியல. அதனால ஜெர்மனில ராத் சைல்டு அப்படின்னு இவங்கள மாதிரி ஒரு ஃபேமஸான குடும்பம் இருந்துச்சு. அவங்க பண்ணதையே இவங்களும் ஃபாலோ பண்ணாங்க. ஒரு பக்கம் அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் மிகப்பெரிய லோன்ஸை இவங்க கொடுத்தாங்க. இன்னொரு பக்கம் ஜெர்மனில உள்ள எல்லா ஆயுத தயாரிப்பு தொழிற்சாலைகளையும் வாங்க தொடங்கினாங்க. இது சேரிட்டிக்காக செய்யப்படல. வேலன்பர்க் குடும்பத்துக்கும் பல நாட்டு அரசாங்கத்துக்கும் ரகசியமா நிறைய ஒப்பந்தங்கள் இருக்கு. செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறமா யூரோப்ல நடந்த பல மேம்பாட்டு திட்டங்களுக்கு எஸ்இபி தான் நிதி வழங்கியிருக்கு. அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் எஸ்இபிக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்தே கொடுத்திருக்காங்க. ஒரு போர் நடக்கிறதுக்கு காரணம் ஜாதி, மதம், இன வேறுபாடுலாம் கிடையாது. ஒரு போர் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமே மிகப்பெரிய கம்பெனிஸ் தான். ஒரு போர் நடக்குது அப்படின்னா அதுல யாருக்கு லாபம் நினைக்கிறீங்க?
வெடிமருந்து விற்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு, ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு, அதை நம்பி இன்வெஸ்ட் பண்ண இந்த வேலன்பர்க் மாதிரியான குடும்பங்களுக்கு தான் மிகப்பெரிய லாபம். போர் எந்த அளவுக்கு அதிகமாயிட்டே போகுதோ, அதாவது எத்தனை நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகுதோ அந்த அளவுக்கு இவங்களோட லாபமும் அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஸோ அவங்க சீக்கிரமா போர் முடியணும்னு எப்பவுமே ஆசைப்பட மாட்டாங்க. இதே தான் வேலன்பர்க்கும் பண்ணாரு. இவங்க எந்த அளவுக்கு செகண்ட் வேர்ல்டு வார் அதிகரிச்சுக்கிட்டே போகுதோ அந்த அளவுக்கு வேலன்பர்க் குடும்பத்துக்கு அதிக லாபம். இதனால தான் வேலன்பர்க் ஃபேமிலி ஒரு பக்கம் சாயாம ரெண்டு பேருக்கும் காமனா இருந்து ரெண்டு பேர் சைட்ல இருந்தும் லாபம் பார்த்தாங்க. வேலன்பர்க் ஃபேமிலியில இன்னைக்கு எக்கச்சக்கமான வாரிசுகள் வந்துட்டாங்க. இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய டாப் கம்பெனிஸ் எல்லாத்துலயுமே நமக்கே தெரியாம ரகசியமா ஓனராவோ இல்ல இன்வெஸ்டராவோ இந்த வேலன்பர்க் ஃபேமிலி தான் இருக்கும்.